Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அது நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன்பா. இது இன்னைக்கான பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அண்ட் அதுக்கு முன்னாடி Madurai Mala YouTube சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ரிலேஷன்ஸ்க்கு இதை நீங்கள் தயவு பண்ணி ஷேர் பண்ணுங்க. Because of நல்ல காரியங்கள் நல்லா பேருக்கு ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகாபெரிவா வந்துட்டு நிறைய சொல்லியிருக்கார். நிறைய காரியங்கள், நல்ல காரியங்கள், பாவ புண்ணியங்களை பற்றி ரொம்ப எளிமையாக நம்ம எப்படி தெய்வத்தை வேண்டிக்கிறது, எப்படி எந்த வழிபாடுகள் எல்லாத்த பற்றியுமே ரொம்ப அழகாக அவர் சொல்லியிருக்கார். இன்னைக்கான பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவனுடைய ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது. நம்ம ஜென்ரலாக என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா, நம்ம பரம்பரை பரம்பரையாக பாவம் பண்ணுறோம்னு சொல்லுவோம் இல்லையா? நம்மளுடைய பண்டு பண்டு எங்கள் மூதாதையர், அவங்க எங்கள் பாட்டி, அவளோட பாட்டி, பண்டு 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 எத்தனையோ பேர் நமக்கு பாவ புண்ணியங்கள் பண்ணியிருக்கா. அந்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இப்போ எல்லாத்தையுமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம வாழ்க்கையில். நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம் பத்தியலா, என்ன பாவம் பண்ணினமோ தெரியலப்பா, எங்கள் பாட்டியெல்லாம் என்ன பாவம் பண்ணாலும் அவள் பண்ண பாவம் நம்மளை வாட்டுறதுன்னு சொல்லுவோம் ஜென்ரலாக. பட் நம்ம சந்தோஷமாக இருக்கும் பொழுது இந்த என்ன புண்ணியம் பண்ணாலும் அவள் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் நம்ம சொல்லியிருக்கோமா? கண்டிப்பாக நம்ம சொல்ல மாட்டோம். Because of அது உலகத்தோட இயல்பு, அது முடியாது. அந்த மாதிரி எல்லார் வாயிலையும் வராது. ஸோ இந்த மாதிரி பரம்பரையாக பண்ணின பாவங்கள் எல்லாமே ஒரு ஸ்லோகத்தில் கண்டிப்பான முறையில் குறையும் அப்படிங்கிற மாதிரி மகாபெரிவாளே சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட ஸ்லோகத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை ஒரு நாளைக்கு நீங்கள் 3 முறை நீங்கள் சொன்னேன்னாக்க உங்களுக்கு அத்தனை புண்ணியம். ஏன்னா ஒரு நாளைக்கு கார்த்தால இது சிவனை எண்ணிக்கிண்டு இதை 3 தடவை நீங்கள் சொல்லிட்டேன்னா அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளேயே உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு நல்லது நடக்கும். ஏன்னா இந்த பிரதோஷ காலம் அப்படிங்கிறத வந்து அவருடைய சிவன் வந்துட்டு விஷத்தை குடிச்சிட்டு தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுத்து அவளுடைய சந்தோஷமாக்கி வச்சிருக்கார் அல்லவா? ஸோ அதே மாதிரி நம்மளுடைய கஷ்டங்கள் கர்மாக்கள் அழியும் அப்படின்னா சிவன் அழிக்கும் சக்தி கொண்டவர் அல்ல. நம்மளுடைய கஷ்டங்களையும் நம்மளுடைய பாவ வினைகள் நம்மளுடைய கர்மாக்கள் அத்தனையும் அவர் அழிப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் ஐதீகம். ஸோ அதனால நீங்கள் அவரை நன்னா வேண்டின்ற பிரதோஷ காலத்தில் இந்த கோவில் பக்கமாக போயிட்டு கூட தெரிஞ்சோ தெரியாமலோ நமசிவாய அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்படி கழுத்தில் கையை வச்சுட்டு ஒரு நிமிஷம் நெஞ்சில் கையை வச்சு நீங்கள் வேண்டின்றேன்னா போகிறோம். அது நம்மளை அறியாதக்கு நம்ம பண்ணினாலுமே அத்தனை புண்ணியத்தை கொடுக்கும். அந்த பிரதோஷ காலத்தில் நம்ம வேண்டின்றோன்னா அவ்வளோ ஒரு சக்தியாம்.
ஸோ இது வரைக்கும் பிரதோஷ பூஜைக்கு போகாதவா தயவு பண்ணிட்டு பிரதோஷ பூஜைக்கு போயிட்டு வந்துருங்கோ. அதுவும் இப்போ நான் சொல்ல போகிற ஒரு மந்திரம் ஒரு நாளைக்கு கார்த்தால நீங்கள் 3 முறை சொன்னேன்னா போதும். அதுவும் எஸ்பெஷலி இப்போ சிவராத்திரி வருது. அந்த சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் கார்த்தால 3 தடவை தயவு பண்ணி இந்த ஸ்லோகத்தை சொல்லிடுங்கோ. அதுக்கு மேலே நீங்கள் எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை சொல்லிக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய பாவங்கள் குறைக்கப்பட்டு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். ஸோ அதனால அன்னைக்கே நம்மளுடைய பாவம் கொஞ்சம் குறைஞ்சாச்சுன்னா ஒரு நல்லது தெரியும் இல்லையா? ஸோ அன்னைக்கே நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். மகாபெரியவா சொல்லி இதை சொல்ல சொன்ன ஸ்லோகம் இது. அதனால நீங்கள் எல்லாருமே இதை சொல்லி அவளுடைய உங்கள் எல்லாரோட கஷ்டமும் நீங்கி எல்லாரும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நான் பதிவை நான் போடுறேன். நீங்கள் காலங்கார்த்தால சிவராத்திரி அன்னைக்கு டெய்லி சொல்லுங்க, அது வேறு விஷயம். காலங்கார்த்தால சிவராத்திரி அன்னைக்கு, ஏன்னா நல்ல நாள் ஒரு நாளன்னைக்கே வருது இல்லையா, இதை சொல்லுங்க நீங்கள். ஓம் ஸ்ரீ சோமநாதேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ஓம்காரமலேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ வைத்திய பீமசங்கரேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ குஸ்ருணேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ சிவாய நமக, ஓம் சிவாய நமக. ஓம். இதை நீங்கள் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க.